இருங்க இருங்க, குழம்பு சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, குழம்பு கொடுத்தேன். பிச்சு போடுங்க, பிச்சு போடுங்க. ஆ, இல்லை, பிச்சு போடுங்க, பிச்சு போடுனே.
ஒவ்வொரு நெஸ்கஃபே சன்ரைஸ் பெர்ஃபெக்ட் காஃபியிலும் உள்ள ஃபைன் கிரானுலேஷன் உற்சாகத்துடன் தரும் நல்ல நறுமணம் உங்கள் நாளை அற்புதமாக தொடங்கி வைக்கிறது.
பிச்சு போடுங்க,
இந்த நாள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு.
பிச்சு போடுங்க.
இப்போது பெற்றுங்கள் ரூபாய் முப்பத்தி ஏழு மதிப்புள்ள நாகாபூரி ஆட்டா
சாப்பிடலையா? ஆம்லேட் வைக்கிட்டா?
ஒரு
எண்பது குவாலிட்டி செக் செய்த கோல்ட் வின்னர். உலகின் பெஸ்ட் ரிசர்ச்சர்ஸான அம்மாக்களின் நம்பிக்கை கோல்ட் வின்னர்.
கொஞ்சம் ஊற்றவா? சரி சரி, சாப்பிட்டு வாங்கிக்கோ. என்ன
நீங்கள் புரோட்டா கேட்டேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு புரோட்டா.
சாப்பிடு. இந்த பிச்சு போடுங்க ஐயா, இந்த பிச்சு போடுங்க, இந்த பிச்சு போடுங்க.
எங்கள் அம்மா இது கொடுப்போமா அது கொடுப்போமா நாங்கள் முதல்ல அவங்கள்ட்ட போய் கேட்போம் உங்களுக்கு என்ன வேணும்ட்டு.
சரி
நம்ம இஷ்டத்துக்குலாம் கொடுக்க வேண்டாம், அவங்க இஷ்டத்துக்கு தான் சாப்பிடுறவங்க தான்.
சரி, ஆ வைக்க
தாத்தா புரோட்டாலாம் சாப்பிட்ருவாங்க.
சாப்பிடுவாங்க. அதெல்லாம்
நான் தாத்தாக்காண்டி தான் யோசித்தேன், புரோட்டா தாத்தா சாப்பிடுவாங்களா?
அதெல்லாம் எல்லாம் சாப்பிடுவாரு தாத்தா.
நான் கேட்டேன் அண்ணன்ட்ட, தாத்தா அதெல்லாம் சாப்பிட்ருவாங்க ஒன்றும் பிரச்சனை.
ஆ, எல்லாம் சாப்பிடுவாரு.
ஆ
பிச்சு போடுங்க அண்ணே.
அடிச்சு தொலை.
நான் சோஃபா ஆயிடுவேனா?
என்ன நல்லா இருந்துச்சா?
என்ன ஒன்று தானே.
நல்லா இருந்துச்சா?
கேட்டுட்டு தான் இருந்தாங்க. உங்க வீட்டில் கார் நிற்கும், பைக் வரும், அந்த அக்கா வரும்னு தான் வரும்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் சொல்லிட்டு இருக்கு.
ஆ அதானே டெய்லி என் வீட்டு வாசல் வழியாக தானே போகிறாங்க. நல்லா இருந்துச்சா? குலோப்ஜாம் இருக்குது, சாப்பிடுங்க. என்ன குலோப்ஜாம்?
அது கொடுக்கேன் இப்போ.
ஆ பெற கொடுங்க, பெற கொடுங்க வேணுமா இப்போ?
இப்போ தானே சாப்பிடுங்க கிடைக்குங்களா இனிப்புலா?
ஆ அதான் நல்லா இருந்துச்சா? சரி.
வயசு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஆ கை கொடுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. சிரிக்க சுடுதா தங்கம் காலையில் செருப்பு போட்டுக்கோ. செருப்பு சொல்லுங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. பாப்பா பிறந்த நாள் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கா. பாப்பா வாங்கி கொடுத்துருக்கா. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஆ சரி, தாத்தா தாத்தா நல்லா படிச்சிருக்காரு, பிகாம் படிச்சிருக்காங்க.
ம்
நீ கை கொடுங்க. ராமண்ணே பாப்பா கை கொடுங்க. ஆ ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ம் சரி.
இதுதான் பெரிய பிளெஸ்ஸிங் என்ன?
ஆமா ஆ கை கொடுங்க.
கரெக்ட்.
ம் பாஸ்கரனே பாப்பா கை வாழ்த்து சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
சரி, சாயங்காலம் கேக் வாங்கிட்டு வேணுமா வரேன், பார்ப்போம்.
ஆ ஆ
கேக் வேணா இங்கே வச்சு கட்.
இதான் என்னோட கேக்.
ம் சொல்லு.
பேசுன இங்கிலீஷ்ல நீ பேசுற அதுக்குள்ள தங்கச்சி என்னன்னு பாரு, என்னன்னு பாரு. நான் அடிச்சு காட்டுறேன்.
இது என்னது?
பெரிய பால் உனக்கு, சின்ன குட்டி பால் இனியா. ஓகேவா?
எனக்கு இவ்வளவு எனக்கு இவ்வளவு.
இப்படியும் சேர்த்து எடுங்க.
என்னதுமா இனியா தங்கம்? ம்
சொல்லவே இல்லை ஹாப்பி பர்த்டேன்னு.
ம் சொல்லுங்க, படிங்க.
சொல்லு சொல்லு சுந்தரி, நீ தான் படிக்கணும். ம் போ. ம்
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Shweta,
Happy birthday to you, happy birthday to you. First ஊது, first ஊது. Broken Shweta. ஊது, இல்ல இல்ல, ஊது.
happy birthday to you, happy birthday to you, happy birthday to you,
நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா குனிஞ்சு ஊது, நல்லா குனிஞ்சு ஊது, குனிஞ்சு ஊதுமா. Very good.
ah
happy birthday to you, happy
வெட்டு கொஞ்சமாக வெட்டு.
Cut பண்ணு.
birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday to you. Iniya கொடு.
அது அது எடுத்து எடு. இங்க அந்த கத்தி எடு
எடுத்து இனியா வாயில விட்டுரு. எடுத்து லைட்டாக எடுத்து இனியா வாயில வை.
இனியா கொடு, லைட்டாக லைட்டாக கொடு. என்ன நல்லா இருக்கா? ஆ யா நல்லா இருக்கா? நல்லா இருக்கிறேன் தங்க பெத்தாரே. ம் ஸ்வேதா எடுத்து அப்பா கொடு, ஆச்சி கொடு.
அம்மா கொடு, அம்மா கொடு.
எடு, அழுவிட்டே எடு, கத்திட்டே எடு, கத்திட்டே எடு.
நீங்கள் எடுங்கப்பா போய்.
ஆ இனியாளுக்கு சுவேதாளுக்கு கொடுங்க அம்மா ஃபஸ்ட்டு.
இங்கே பாரு என் மவா நாக்க பாருங்க, என் மவா நாக்க பாருங்க.
இது அம்மாக்கு.
ரொம்ப கொடுக்க வேண்டாம், ரொம்ப கொடுக்க வேண்டாம்.
ஆச்சி தர மாட்டேன். ம் ம் போதும்.
அம்மாவுக்கு லைட்டாக போதும். ஓகே.
இங்கே பாரும்மா அம்மாவில் இல்லை சட்டப்பட்டாம.
ம் அவங்க
ஆ
கூட அவங்க என்ன கலர் வேணுமோ அவங்க எடுத்துக்கிட்டோம்.
நில்லு பாப்பா, அம்மா கொடுக்க மாதிரி போட்டோ எடுங்க. கொடு, என்ன கொடுக்க மாதிரி என்ன கொடு கொடு, வாங்கிக்கோங்கண்ணே.
ஆ சரி, நீ எடு, கொடு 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 கொடு. போங்க
தவெகவின் வெற்றியை தடுத்து விடலாம் என்ற பகல் கனவு ஒருபோதும் மெய்ப்படாது.
போ, அங்கே உள்ளே போ. உள்ள
இந்த உங்களுக்கு
தவெக திமுக இடையேதான்
நாங்கள் அங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ போட்டோ நின்னுமா, அப்படியே கை வச்சு நின்னே.
தமிழகத்தில் போட்டி எனவும் விஜய் திட்டவட்டம்.
ஒரு நிமிஷம் நின்னுங்க, நான் போட்டோ எடுக்கிறேன்.
கையில் கையில் வச்சு
ஆ நின்னுங்க நின்னுங்க, அவங்களுக்கு கொடுக்கால நின்னுங்க, அவங்களுக்கு கொடு.
அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு கொடுல. இந்த இவங்க
இந்த இவங்களுக்கு கொடுமா, என் தங்க பெத்தாரு.
அப்படி
ஆ சரி.
ஆ அவங்க அவங்க
நின்னுங்க. பாருங்க பாரு, புள்ள காமி கையை பிடிச்சுக்கோ.
அது பிடிச்சிக்கோ, அது கொடுக்குற மாதிரி பிடி.
குடிக்கிற மாதிரி பிடிக்கல, நின்னுல. ஆ இங்க பாரு, இங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ சரி, ஆ சரி கொடுத்துரு.
கொடு கொடு.
சரி.
இது அவங்களுக்கு ஃபோட்டோ கொடுக்கணும்ண்ணே.
போட்டோ அனுப்புனா அவங்க சந்தோஷப்படுவாங்க, எல்லாருக்கும் வந்து பார்க்காங்க வைக்காங்க.
உள்ள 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 கொடுத்துட்டா, உள்ள கொடுத்துட்டா.
சரி சரி சரி, நீங்கள்
இங்க வாங்க வாங்க, வெளியே வாங்க.
தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் விஜய் வருங்கால முதலமைச்சர் என குறிப்பிட்டு போஸ்டர்.
இங்கே தாத்தா இருக்காங்க பாரு ஃபுல்லாக.
தான் அப்படி எந்த போஸ்டரையும் ஒட்டவில்லை என எம் டி ஆர்
இந்த
கேளுங்க.
சரவணன் விளக்கம்.
அப்படி நின்னுங்க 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 நின்னுங்க.
இங்கே என்ன
நின்னுங்க மாமா அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு, இங்க பாரு,
அப்படி இருக்கும்போது நான் முப்பது ஆண்டுகளாக ஃபைனான்ஸுக்கு வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் என் மேலே இருக்க காழ்ப்புணர்ச்சியோ இல்லை
இன்னொரு கேக் அந்த தாத்தா இருக்காங்க பாரு, தாத்தா கொண்டு கொடுத்துட்டு மீதி அவங்க கிட்ட அந்த கடை கொடு.
திங்கிறோம்ல.
ஆ சாப்பிடுவோம்.
குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் காவலர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி
தாத்தா கேக் சாப்பிடுங்க.
குட்டிமாங்க பாரு, இல்லை
வேதனை.
இங்கே பாரு, அப்படி பாரு,
அரசு மதுக்கடைகளை மூடவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல்.
அங்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க, தாத்தா கிட்ட நின்னுக்கோ. ஆ ஆ சரி. பாப்பா வந்துருக்காளா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
மதுரை தனியார் மெட்ரிக் பள்ளியில் ஆண் டெய்லரை வைத்து மாணவிகள் கீழ் சிறையில் அடைப்பு.
இந்த அவங்க அந்த அண்ணா வராங்க.
சரி சரி, இரு இரு இரு.
சென்னை திருவிக நகரில் சமூக வலைதளங்கள் மூலம் பள்ளி
இந்த அந்த அண்ணா
வராங்களா?
மாணவிகளிடம் பழகி பாலியல் வன்கொடுமை.
வா.
அவங்க கொண்டு வாங்க.
ஆபாச விளையாட்டை சமூக வலைதள பக்கங்களில் லைவ் டெலிகாஸ்ட் செய்து பணம் வசூல் செய்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்.
நேற்று யார் யார் கூட நாள் வந்துருக்காங்களோ?
ஆ, இப்போ வந்திருந்தாங்க. பாப்பாட்ட வாங்க பாரு போட்டோ.
பழக வைத்து ஆபாச வீடியோக்களை தயார் செய்வதில்
நேற்று இங்கே ஃபோன் போட்டு
பையன் பாப்பா கிட்ட நின்று இங்க வா, ஹாப்பி பர்த்டே சொல்லு மாதிரி இரு.
செல்போன் கடைக்காரருக்கு முக்கிய பங்கு என தகவல்.
போட்டோ எடுக்கணே, இங்க வானே.
தலைமறைவாக உள்ள செல்போன் கடைக்காரனுக்கும் வீடியோவை லைவில் பார்த்து ரசித்தவனுக்கும் போலீஸ் வலைவீச்சு.
இங்க தண்ணி வா. வந்தோடனே அது மாதிரி நிற்கான். ஆ, சரி சரி, எடுத்துட்டேன், நானே எடுத்தேன்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் நான்கு டிகிரி.
ஆ ம்.
ம் அதான்.
நீ பில்டிங் பிளாக் பண்ணுவேல்ல,
இது என்னது?
வீடு கணக்காக கட்டலாம்.
பெருசா கொடுத்துருக்காங்க.
ம்.
கெட்ட.